சமூக மீடியா சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்னவென்றால், பாலஸ்தீனத்தை தொடர்ந்து Yemen மீது Israel வான்வழி தாக்குதல், அதிபர் மாளிகையும் விட்டு வைக்கவில்லை. எங்கள் ஆன்மாவையும் இரத்தத்தையும் கொண்டு Gaza வை காப்பாற்றவும் போராட்டம் நடத்திய Israel மக்கள் கைது. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஆஸ்திரேலியாவில் லட்சக்கணக்கான மக்கள் பேரணி, Israel உக்கு எதிர்ப்பு. ரஷ்ய அணுமின் நிலையம் மீது இரவோடிரவாக உக்ரைன் தாக்குதல், கடும் கோபத்தில் புதின். பாலஸ்தீனத்தை தொடர்ந்து தற்போது Yemen தலைநகர் மீதும் Israel கொலைவெறி தாக்குதலை தொடங்கியிருக்கின்றது. பாலஸ்தீனத்தில் இயங்கி வரும் ஹமாஸ் அமைப்புக்கு Yemen நாட்டில் இருக்கும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் உதவி வருகின்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த தாக்குதல் நடக்கிறது. Israel Yemen முழுவதும் 30க்கும் மேற்பட்ட வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. எண்ணெய் சுத்திகரிப்பு மையம் மற்றும் மின் உற்பத்தி நிலையம் ஆகியவற்றை Israel தாக்கியுள்ளது. அது மட்டுமல்லாது அதிபர் மாளிகை மீதும் Israel தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 35 பேர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் சர்வதேச செய்தி ஊடகமான அல் ஜசீரா தெரிவித்திருக்கின்றது. குறித்த தாக்குதலினால் பரவலான சேதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. Gaza வில் Israel நடத்தி வரும் தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளியிலிருந்து Israel ராணுவம் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை நடத்தியிருக்கின்றனர். இது Israel ராணுவத்திற்கு பெரும் தலைவலியை உருவாக்கியிருக்கின்றது. எனவேதான் Israel பதில் தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதல் குறித்து Israel ராணுவம் கூறுகையில், எங்கள் மக்களுக்கு எதிராக ஹவுதி பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு நாங்கள் பதிலடி கொடுத்திருக்கின்றோம் என தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இந்த தாக்குதலில் ஈடுபட்டு இஸ்ரேலிய போர் விமானங்களை தாங்கள் தாக்கியதாகவும் எனவே அவை உடனே பின்வாங்கியது எனவும் ஹவுதி ராணுவ அதிகாரிகள் கூறியிருக்கின்றனர். Israel தாக்குதல் காரணமாக Yemen தலைநகர் சனாவில் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இருப்பினும் Israel இன் இந்த தாக்குதல்கள் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக மேற்கொள்ளப்படும் ஹவுதிகளின் ராணுவ நடவடிக்கைகளை தடுக்காது என ஹவுதிகள் உறுதியாக கூறியிருக்கின்றனர். Gaza மீது Israel நடத்தி வரும் போர் சட்டவிரோதமானது என ஐநா உட்பட பல சர்வதேச அமைப்புகள் அறிவித்துவிட்டன. ஆனால் Israel அதிபர் Netanyahu இந்த போரை நிறுத்த எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை. எனவே போர் இப்போது வரை நீடித்து வருகின்றது. இந்த போரில் ஹமாஸ் படையை அழிப்பதாக கூறி 50,000 பேர் வரை Israel ராணுவம் கொன்றிருக்கின்றது. கொல்லப்பட்டவர்களில் பெரும்பாலானோர்கள் பெண்களும் குழந்தைகளும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Gaza வில் Netanyahu அரசு நடத்தி வரும் இனப்படுகொலையை எதிர்த்து Israel தலைநகர் டெல் அவிவில் மக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தின் போது எங்கள் ஆன்மாவையும் இரத்தத்தையும் கொண்டு Gaza வை காப்பாற்றுவோம் என்று அவர்கள் கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அவர்களை போலீசார் கைது செய்தனர். சட்டவிரோதமான மற்றும் தூண்டும் வகையில் கருத்துக்களை தெரிவித்ததற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டதாக இஸ்ரேலிய போலீசார் தெரிவித்தனர். இதற்கிடையில் Gaza வில் கடந்த 24 மணி நேரத்தில் 2 குழந்தைகள் உட்பட மேலும் 8 பேர் பட்டினியால் இறந்துள்ளனர். இதனால் ஒரு சில வாரங்களில் உணவு பற்றாக்குறையால் இறந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை 281 உயர்ந்துள்ளது. இவர்களில் 115 பேர் குழந்தைகள். ஐநா உட்பட பிற உணவு விநியோக முறைமைகளை முற்றிலுமாக துண்டித்து அதன் சொந்த 4 மையங்களை Israel திறந்தது. இந்த மையத்தை நோக்கி உணவுக்காக வந்த 2076 பேரை ராணுவம் இதுவரை சுட்டுக் கொன்றுள்ளது. நேற்று Gaza முழுவதும் நடந்த தாக்குதல்களில் 60க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் உணவுக்காக காத்திருந்த 22 பேர் அடங்குவர்.
பாலஸ்தீனம் மீது Israel நடத்தி வரும் போரை சர்வதேச அளவில் பல நாடுகளும் கண்டித்து வருகின்றன. இதற்கிடையில் பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று ஆஸ்திரேலியா முடிவெடுத்திருக்கின்றது. இந்த முடிவை ஆதரித்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் Israel உக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் லட்சக்கணக்கான மக்கள் பேரணி நடத்தியிருக்கின்றனர். பாலஸ்தீன அரசுக்கு அங்கீகாரம் வழங்க ஆஸ்திரேலிய அரசு எடுத்த முடிவை தொடர்ந்து Israel ஆஸ்திரேலியா உறவில் பதற்றம் நிலவுகிறது. இந்த சூழலில் ஆஸ்திரேலியா முழுவதும் பாலஸ்தீன ஆதரவு பேரணிகள் நடைபெற்றுள்ளன. பாலஸ்தீன அதிரடி குழுவின் தகவலின்படி ஆஸ்திரேலியா முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை அன்று 40க்கும் மேற்பட்ட நகரங்களில் பேரணிகள் நடந்தன. சிட்னி, பிரிஸ்பேர்ன் மற்றும் மெல்போர்ன் போன்ற முக்கிய நகரங்களில் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் கலந்து கொண்டனர். பிரிஸ்பேர்னில் சுமார் 50,000 பேர் பங்கேற்றதாக அமைப்பாளர்கள் கூறினாலும் காவல்துறையினர் சுமார் 10,000 பேர் மட்டுமே கலந்து கொண்டதாக மதிப்பிட்டனர். சிட்னி மற்றும் மெல்போர்னில் கூடிய கூட்டத்தின் எண்ணிக்கையை காவல்துறை வெளியிடவில்லை. சிட்னியில் நடந்த பேரணியில் பங்கேற்ற ஒருவர் கூறுகையில், Gaza வில் நடத்தப்படும் இனப்படுகொலை முடிவுக்கு கொண்டு வரவும் Israel மீது தடை விதிக்கவும் எங்கள் அரசை வலியுறுத்துகின்றோம் என்று தெரிவித்தார். அங்கு பாலஸ்தீன கொடிகளை ஏந்தியபடி சுதந்திர பாலஸ்தீனம் என்று மக்கள் முழக்கமிட்டனர். ஆஸ்திரேலிய யூதர்களின் கூட்டமைப்பான ஆஸ்திரேலிய யூத கவுன்சிலின் தலைமை செயல் அதிகாரி அலெக்ஸ் ரிவ்சின் ஸ்கை நியூஸ் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் இந்த பேரணிகள் பாதுகாப்பற்ற சூழலை உருவாக்குகின்றன, இவை நடைபெறக்கூடாது என்று கூறினார். பிரான்ஸ், பிரிட்டன், கனடா ஆகிய நாடுகளைத் தொடர்ந்து அல்பானிஸின் தொழிலாளர் கட்சி அரசு நிபந்தனைகளுடன் கூடிய பாலஸ்தீன அரசுக்கு அங்கீகாரம் வழங்க முன்வந்ததால் ஆஸ்திரேலியாவிற்கும் Israel உக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் பாதிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய அணுமின் நிலையம் மீது இரவோடு இரவாக உக்ரைன் தாக்குதலை நிகழ்த்தியுள்ளது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள அணுமின் நிலையத்தை குறிவைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளது. உக்ரைன் தாக்குதல் நடத்தியதை ரஷ்ய அதிகாரிகளும் உறுதி செய்துள்ளனர். ரஷ்யாவிடமிருந்து உக்ரைன் சுதந்திரம் பெற்றதன் 34வது ஆண்டு சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது. சுதந்திர தின நாளில் ரஷ்யாவின் மீது மிக பெரும் ட்ரோன் தாக்குதலை உக்ரைன் முன்னெடுத்துள்ளது. ரஷ்யாவின் மேற்கு பகுதியில் உள்ள குர்ஸ்க் பிராந்தியத்தில் அணுமின் நிலையம் ஒன்று உள்ளது. இந்த அணுமின் நிலையத்தை குறிவைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளது. உக்ரைன் தாக்குதல் நடத்தியதை ரஷ்ய அதிகாரிகளும் உறுதி செய்துள்ளனர். ரஷ்ய அதிகாரிகள் இது தொடர்பில் கூறுகையில், உக்ரைன் இரவோடு இரவாக நடத்திய தாக்குதலில் சில எரிசக்தி அமைப்புகள் குறிவைக்கப்பட்டன. அணுமின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ உடனடியாக அணைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. உக்ரைனின் தாக்குதலால் டிரான்ஸ்பார்மில் சேதம் ஏற்பட்டது. ரேடியேஷன் இயல்பான அளவில் தான் உள்ளது என்று தெரிவித்தனர். அணுமின் நிலையம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் அவையின் அணு கண்காணிப்பகம் கூறியதாவது, ராணுவ நடவடிக்கையால் அணுமின் நிலையத்தின் டிரான்ஸ்பார்மர் தீப்பிடித்ததாக ஊடகங்களில் வெளியான செய்தியை அறிந்துள்ளோம். இதுகுறித்து தனியாக தகவல் கிடைக்கவில்லை. அனைத்து அணு நிலையங்களும் எல்லா நேரத்திலும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பாக உக்ரைன் இதுவரை எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கவில்லை. அதேபோல ரஷ்யாவின் லெனின்கிராடு பிராந்தியத்தில் உள்ள அஸ்லுகா துறைமுகத்திலும் தீப்பற்றி எரிந்துள்ளது. ரஷ்யா இந்த துறைமுகத்தில் இருந்துதான் பெரிய அளவில் எண்ணெய் ஏற்றுமதி செய்கிறது. அந்த பிராந்தியத்தின் கவர்னர் கூறுகையில், உக்ரைனின் 10 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. ட்ரோன்களின் பாகங்களால் தீப்பிடித்துள்ளது என்றார். ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் கூறுகையில், ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரத்தில் மட்டும் 95க்கும் மேற்பட்ட உக்ரைன் ட்ரோன்கள் ரஷ்ய பகுதிகளை நோக்கி வந்தன. இவற்றை எங்களின் வான் பாதுகாப்பு அமைப்பு வானிலையை தாக்கி அளித்தது என்று தெரிவித்துள்ளது. சோவியத் யூனியனிலிருந்து உக்ரைன் கடந்த 1991ஆம் ஆண்டு சுதந்திரம் பெற்றது. இதன் நினைவாக அந்த நாட்டின் சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது. இந்த சுதந்திர தின உரையில் பேசிய உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, உக்ரைன் மண்ணை எதிரிகளுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று கூறியிருந்தார். கடந்த 15ஆம் தேதி ரஷ்ய அதிபர் புதினும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் அலஸ்காவில் சந்தித்து பேசினர். இந்த சந்திப்பின் போது 3 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவது தொடர்பாக பேசப்பட்டது. உக்ரைன் நேட்டோ கூட்டமைப்பில் சேரக்கூடாது, கைப்பற்றப்பட்ட பகுதிகளை திரும்ப கேட்கக்கூடாது போன்ற நிபந்தனைகளை புதின் முன்வைத்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து ஜெலன்ஸ்கியையும் ட்ரம்ப் சந்தித்தார். இந்த போரை முடிவுக்கு கொண்டு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் தீவிர முயற்சிகள் மேற்கொண்டு வரும் நிலையில் உக்ரைன் இரவோடிரவாக அணுமின் நிலையத்தின் மீது நடத்தியுள்ள தாக்குதல் பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.